நாற்பத்தஞ்சு ஐம்பது ஆடுகளுக்கு செலவு என்ன செலவு?
செலவே கிடையாதுங்க. செலவே ஜீரோ. செலவு முப்பதாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்தோம்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு வந்துருது. படிச்சுட்டு வேலை பார்க்காலே பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் மிச்சம். பதினஞ்சாயிரம் ரூபாய் இருந்து நம்ம குடும்பத்தை இது பண்ண முடியுமா?
ஆ ஆ
என்ன வளம் இல்லை இந்த திருநாள், ஏன் கையை ஏந்த வேண்டிய வெளிநாட்டு மாதிரி ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும்? எல்லாம் நம்மகிட்ட இருக்கு, தெரியாம நம்ம அலைஞ்சிட்டு இருக்கோம்.
ஆ ஆ இருக்கு.
இப்படி கிடா இருபது கிடா இருந்தா போதும், வருஷத்துக்கு நாலு லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம்.
ம் Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம ஆட்டு பண்ணைக்கு வந்திருக்கோம். கொடியாடுகள் செம்மறி ஆடுகள் எல்லாம் சேர்த்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆறு ஏக்கர் அளவுள்ள ஒரு விவசாய பண்ணை தான். இங்க ஆடு மாடு எல்லாமே வளர்க்குறாங்க. ஆடு அதுகளுக்கான தீவனங்களும் இங்க பயிர் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது பெரும்பாலும் நம்ம பண்ணையாளர்கள் வந்து கெடா குட்டிகளா தேர்ந்தெடுத்து வளர்த்து தான் இப்போ பார்க்குறோம். நிறைய பண்ணைகளுக்கு நம்ம போயிருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாசம் குட்டியா வாங்குறாங்க. அது ஒரு மூணு மாசம் ஒன்பது மாசம் பத்து மாசம் வரைக்கும் வளர்த்து அதுக்கப்புறம் விற்பனை பண்ணிடுறாங்க. ஆனா அண்ணன் வந்து பண்ணையா நான் பெருக்கணும், இதுல இருந்து குட்டிகளை பெருக்கி அந்த குட்டிகளை தான் விற்கணும் அப்படிங்கிற திட்டத்துல ஆடுகளா வாங்கியிருக்கிறாங்க. அவங்கள தான் சந்திக்க வந்திருக்கோம். அவங்களோட இந்த வளர்ப்பு அனுபவத்தை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா, உங்க பேருந்து இடத்தோட முகவரி சொல்லுங்க.
என் பேர் பரமசிவன், தென்காசி மாவட்டம், ஆலங்குளம் தொகுதி, அத்தியத்து.
ம் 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 ஆறு ஏக்கர் விவசாய இடம் இருக்கு.
ஆ
நெல் போட்டிருக்கீங்க, வெங்காயம் போட்டிருக்கீங்க, எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆ ஆமா
நல்ல நீர்ப்பாசனம் உள்ள இடம். இதுல விவசாயம் நல்லா தான் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
ஏன் இவ்வளவு வேலைகளுக்கு மத்தியில இந்த ஆட்டு வளர்ப்பு தொழில உள்ள வர?
ஏன்னா விவசாயங்கள் வந்து இப்போ நிறைய செலவுகள் அதிகமாயிருக்கு.
ம்
இப்போ அந்த இது கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. முன்னால அது நல்லா இருந்தது, முன்னால நல்லா ஓடிட்டு இருந்தது.
ம் ம்
இப்போ கேந்தி புல்லான் இருந்தேன், பத்து லட்ச ரூபாய்க்கு போய் விட்டுருந்தேன். ஒரே வியாபாரிட்ட போட்டிருந்தேன் பத்து லட்ச ரூபா. கர்னூர் வியாபாரி ஒரு வியாபாரி ரூபா போட்டு பத்து லட்ச ரூபாய்க்கு வித்தது.
ஆ இந்த கேந்தி ஆ
கேந்தி போட்டேன், இந்த பல்லாரி போட்டேன், ஏழு லட்ச ரூபாய்க்கு வித்தேன்.
ஆ <laughs>
இப்போ ஃபுல்லாவே நஷ்டமாகி போச்சு.
ஆ
இப்போ போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் எல்லாம் போட்டிருந்தேன், பல்லாரி போட்டு பொடி உள்ளி போட்டிருந்தேன், நிறைய நஷ்டம்.
ம் ம்
ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா நஷ்டம் வந்துருச்சு. இது வருஷத்துக்கு வருஷம் நஷ்டம் வரும்போது அந்த அன்னைக்கு அதை அப்படியே குறைச்சிட்டு இப்போ அதை அப்படியே மாத்தத்துக்கு ஆடு வளர்ப்பு தொழில் ஆரம்பிச்சேன்.
சரி. ஓ, ஆடு வளர்ப்பு விவசாயத்தை விட நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல நினை <laughs> ஆ
இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வருஷத்துக்கு ரெண்டு குட்டி, நான் ரெண்டு திருப்பு ஏனுது, ரெண்டு ரெண்டு குட்டி நாலு குட்டி போடுது.
ம்
நாலு குட்டியில ரெண்டு குட்டியை விடுங்க, ரெண்டு குட்டி விட்டாலுமே ஆடு நம்ம பதினஞ்சாயிரத்துக்கு வேணாலும் ரெண்டு குட்டி வருஷத்துக்கு பத்து இருபதாயிரத்துக்கு வித்துருது,
ம் ஒரு வருஷத்துல வளர்ந்தா பத்து பத்து இருபதாயிரத்துக்கு வளர்ந்துருது.
இருபதாயிரத்துக்கு வித்துருது. இது போதாதான் நம்மளுக்கு நல்ல லாபம்.
ம் ம் அப்ப லாபமா இருக்கு. இப்போ எல்லாருமே பொதுவா அந்த பண்ணை தொழில்ல புதுசா உங்களை மாதிரி டக்குன்னு விவசாயம் சரியில்லை, இன்னொரு சைடு தொழில் வேணும் அப்படின்னு நினைச்சு உள்ள வர்றவங்களோட மெயின் தாட் என்னன்னா கெடா குட்டிகள்.
ஆஹ்
கெடா குட்டிகள் பார்த்து ஐம்பது குட்டி வாங்கணும், டக்குன்னு கொண்டு போய் பண்ணையில போடணும், ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் வளர்க்கணும், டக்குன்னு விற்பனை பண்ணணும்.
ஆஹ்
அந்த தாட்ல தான் உள்ள வராங்க. ஆனா நீங்க வந்து ஆடு தாய் குட்டி தாயும் குட்டியும் செனையா இப்படி வாங்கிட்டு வந்திருக்கீங்க எப்படி?
நான் பண்ணை பெருக்கிறதுக்கு வேண்டி வாங்கினேன்.
பெருக்குன்னா லாங் ப்ராசஸிங் ஆகுமாண்ணே. இப்போ ஒரு ஆடு செனையாகும், செனையாயில இருந்து அப்போ குட்டி போடணும், குட்டி போட்டு பெருசா வளரணும்.
இப்ப நம்ம முதல்ல ஈன குட்டி இருக்குல்ல, அது குட்டி நம்ம வளர்ந்துக்கிட்டே தானே வருது, அதுல நம்ம ஈல்டு வந்துகிட்டே தானே இருக்கு.
ம்
இப்போ பத்து ஆடு இருக்குன்னா இருபது குட்டி போடுது. நாற்பது குட்டியில இருபது குட்டியை விடுங்க, ஐயாயிரத்துக்கு விற்கட்டும், ஒரு இரு ஒரு லட்ச ரூபா கிடைக்கி.
ம். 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 இருபது குட்டியில் ஒரு லட்சம்.
இருபது குட்டி ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கி. அதே இது ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் வளர்ச்சின்னா பதினஞ்சாயிரத்துக்கு விற்க ஒரு கிடாய்.
ம். கிடா குட்டிகளாக இருந்தால் பதினஞ்சு.
கிடா குட்டியா இருந்தா பதினஞ்சாயிரத்துக்கு விற்கி. நல்லா வளர்த்துச்சா பதினஞ்சாயிரத்துக்கு விற்கி.
ம்.
ஒரு வருஷத்துக்கு நாலு லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம்.
ம்.
அருமையா வளர்த்தா போதும்.
ஆனால் பொதுவாகவே மக்கள் ம மனசில் என்ன இருக்குது அப்படின்னா, கிடா குட்டிகள் தாங்க லாபம். இதை ஆட்டை போட்டு வளர்த்துக்கிட்டு இருந்தோம்னா அது இந்த செனை ஆயிட்டான்னு பார்க்கணும், கெடா சரி இருக்கான்னு பார்க்கணும், பாடு பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க.
ஆ
கெடா குட்டின்னா பிரச்சனையே இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க.
இல்ல நம்ம கிடா குட்டின்னா ஆடும் கிடா குட்டி வளர்க்கலாம். அதுக்கு எல்லாமே கொஞ்சம் அடர் தீவனம் வைக்கணும்.
ம்.
அடர் தீவனம் வச்சா கிடா கிடாய்கள் இதோட நல்லா இருக்கும், அருமையா இருக்கும்.
ம்.
கிடாய் குட்டிகளுக்குன்னு மாத்திரம் நம்ம இதான் இது மட்டும் ஆடு மட்டும் காட்டுல மேய்ஞ்சிட்டு பசுந்தீவனம் மட்டும் போதும் அப்படின்னு நினைச்சோம்னா அவ்வளவு கொஞ்சம் வெயிட் ஏறாது. ஆனா நான் அடர் தீவனம் எல்லாம் கொடுக்கல, நான் பசு தீவனம் மட்டும் தான் கொடுக்கேன்.
ம். ம். அப்படியா?
ஆமா, அந்த கிடாய் எவ்வளவு வளர்ந்துருக்குன்னு பாருங்க.
நல்லா இருக்கு, நல்லா உண்மையிலே குறை இல்லை, நல்லா வளர்ந்துருக்கு.
இந்த பாருங்க, அருமையா இருக்கு. ஆமா ஆமா, ஒரே குட்டி தான் போட்டுது.
ஆ.
இது தாய் பதினஞ்சாயிரத்துக்கு வேண்டியிருந்தேன். ஒரு குட்டியோட ஒரு ஆடு அதான் நிக்கு பாருங்க, அதுல கூட நிக்கி.
ம்.
ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு குட்டி அது வேண்டியிருந்தேன்.
ம். ம்.
இந்த அந்த அந்த ஆடு மட்டும் எனக்கு இங்க வந்து அந்த குட்டிக்கு அதுக்கு அப்புறம் ரெண்டு குட்டி போட்டிருக்கா, ரெண்டு ட்ரிப் ஈனி இருக்கு.
ம். ம். ம்.
அந்த வாங்கி ஒன்றரை வருஷம் தான் ஆகுது. ஒரு வியாபாரிட்ட வாங்கியிருந்தா ரெண்டு ஒன்றரை வருஷம் தான் ஆகுது, ரெண்டு குட்டி போட்டிருக்கு, ரெண்டு ட்ரிப் ஈனி இருக்கு.
ஓஹோ! ஆ.
ஆமா, அந்த குட்டியே நீங்க ஆடு வாங்கின ஒரு குட்டி, அந்த கூட சேர்ந்த குட்டியே எனக்கு பத்தாயிரத்துக்கு போகும்.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகு இது பத்து பத்து இருபதாயிரத்துக்கு போதும். இது லாபத்துக்கு இதுக்கு மேல இவ்வளவு போதாதான். நம்ம அதை ஆடு வளர்ப்பு ஒரு கேவலமா நினைக்க கூடாது. நல்லா ஒரு சொந்தமா இருந்து பார்த்து நம்மளே நின்று பார்த்தோம் அப்படின்னா இது நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு.
ம். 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 அப்ப ஆடு வளர்ப்புல நஷ்டம் வர்றதுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆடு வளர்ப்புல என்னன்னா
நிறைய பேர் சொல்றாங்கல்ல, உள்ள வராங்க, ஆர்வப்பட்டு டபால்னு உள்ள குதிச்சிடுறாங்க. குதிச்சுட்டு டக்கு டக்குன்னு எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு டக்குன்னு ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தா ஆடு வளர்ப்பு தொழிலை விட்டுட்டேன் சார் அப்படிங்காங்க.
ஆடு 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 வளர்ப்பு தொழில உடனே வருமானம் வரணும்னு நினைச்சுன்னா நம்ம கிடா குட்டியா வாங்குறது நல்லது.
அதெல்லாம் என்ன காரணமா இருக்கும்? ம். ம். ம்.
இல்ல நம்ம ஒரு ஆறு மாசம் ஆகட்டும் அப்படின்னு நினைச்சிருந்தோம்னா நம்ம ஆடு ரெண்டு குட்டியோட வாங்கிட்டு வந்தோம், பத்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம்னா ரெண்டு குட்டி நம்ம லாபம் எடுத்துடலாம்.
ம். ம். ம்.
வாங்கும் போதே ஆடு குட்டி ரெண்டு குட்டியோட சேர்த்து வாங்கணும் வைங்களேன், குட்டி நம்ம லாபம், அசல் ஆடு நிக்கி.
ம்.
அடுத்தால இது ஒரு ரெண்டே மாசத்துல ஒரு கிடாய் நின்னா பயிராயிரும், ஆடு கன்சீவ் ஆயிரும்.
ம்.
நம்மளுக்கு ஒரு ஆறு மாசத்துல அது ஈனிரும்.
ம். ம்.
இந்த ரெண்டு குட்டி நம்மளுக்கு மிச்சம் தானே. அந்த ஆறு மாசத்துல இன்னும் ரெண்டு குட்டி போட்டுரும். இந்த ரெண்டு குட்டி நம்மளுக்கு மிச்சம் தானே. குட்டி ஐயாயிரத்துக்கு போனாலும் பத்தாயிரம் மிச்சம் தானே.
ஆமா.
அப்ப இருபது ஆடு வாங்கினோம்னா ரெண்டு லட்ச ரூபா நம்ம மிச்சம் இருக்கு.
ஆமா.
இதுக்கு மேல நம்ம எங்க வேலை பார்த்துட்டு போறோம்?
ம்.
ஒரு வேலை முப்பதாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்தோம்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு வந்துருது. படிச்சுட்டு வேலை பார்க்காலே பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் மிச்சம்.
<laughs>
பதினஞ்சாயிரம் ரூபாய் இருந்து நம்ம குடும்பத்தை இது பண்ண முடியுமா?
ஆ, ஆ.
என்ன வளம் இல்லை இந்த திருநாள்ல, ஏன் கையை ஏந்த வேண்டிய வெளிநாட்டு மாதிரி ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும்? எல்லாம் நம்மகிட்ட இருக்கு, தெரியாம நம்ம அலைஞ்சிட்டு இருக்கோம்.
ஆ, ஆ. இல்ல.
நட்டங்கள் வருதுன்னா நம்ம வந்து நல்லா கொஞ்சம் பாக்கணுங்க.
ம்.
பார்க்காம நட்டம் வருதுன்னா சும்மா அந்த ஆடு மாடுன்னு போட்டுட்டு போய் வெளியூர்ல போய் ரெண்டு நாளைக்கு இருந்தோம்னா நட்டம் வரத்தான் செய்யும்.
ம்.
நாம நின்று பார்க்கணும். நாங்க ரெண்டு மணி நேரம் தான் மேய்க்கோம்.
ம். ம்.
ம்.
கடைசியா பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு தான் இது பண்ணுதான். ஒரு ரெண்டு மணிக்கு உள்ள கொண்டாந்து கட்டியிருந்தோம். ரெண்டு ரெண்டரைக்கெல்லாம் உள்ள வந்துருது ஆடு. ரெண்டு ரெண்டரை மணி நேரம், கொஞ்சம் கூடனா மூணு மணி நேரம் தான்.
ம், ம். ம், ம்.
நாங்க அதுக்கு மேல மேய்ச்சதே கிடையாது. சாயந்தரம் நம்ம ஒரு வீட்டு கொலையோ நம்ம ஏதோ தோட்டத்தை விளையுது, ஏதோ புல்லு எதை கொண்டாந்து அடுத்து எதை கொண்டாலும் திங்கி, தட்டையை கொண்டாலும் திங்கி, புல்லை போட்டாலும் திங்கி, எதை போட்டாலும் திங்கி இந்த ஆடு.
ரைட். இதுக்கு தீவனங்கள் வந்து என்னெல்லாம் போடுறீங்க?
இப்போ நம்மளுக்கு இப்போ சூப்பர் நேப்பியர் கிடக்கு.
இ- அஹ், தோட்டத்துல போட்டிருக்கீங்க சூப்பர் நேப்பியர்.
ஆமா, சாந் சாயந்தரம் ஒரு கட்டை வாங்கி கொண்டாந்து கட்டுவோம்.
சரி.
பிறகு அடுத்தால இப்போ அகத்தி போட்டிருக்கேன். ஒரு ஒரு மாசம் ஆகும். ஒரு மாசம் நாற்பது நாள் ஆயிரும் நான் அறுவடை பண்ணதுக்கு.
சரி.
அது முதல்ல அவத்தி போட்டிருந்தேன், அது முடிஞ்சிருச்சு.
ம், ம்.
அதுக்கப்புறம் இப்போ சோளம் போட்டிருக்கேன்.
ம், ம்.
சோளத்தட்டு சோளத்தட்டு அது கிடக்கு.
ம், ம்.
அது ஒரு ஒரு ஏக்கர் கிடக்கு.
சரி.
அதையும் கொண்டாந்து கட்டுவோம்.
ம்.
சூப்பர் நேப்பியர் முடிஞ்சிட்டுனா சோளத்தட்டையை கட்டுவோம். சோளத்தட்டை முடிஞ்சிட்டுனா அகத்தியை கட்டுவோம். அப்படி மாத்தி மாத்தி ஒண்ணு ஒண்ணா கட்டிக்கிட்டே இருக்கும்.
உங்க தோட்டத்துல உள்ள பொருள் தான் எல்லாம்.
ஃபுல்லாவே எங்க தோட்டத்தில் உள்ள பொருள் தான்.
அப்ப செலவுன்னு நீங்க ஆடு வளர்ப்புக்குன்னு இந்த நாற்பத்தஞ்சு ஐம்பது ஆடுகளுக்கு நீங்க வெளியே இருந்து செலவுன்னு பண்ற செலவு என்ன செலவு?
செலவே கிடையாதுங்க. செலவு செலவே இல்லை. நம்ம தோட்டத்தை செலவே ஜீரோ.
செலவு ஜீரோ.
செலவு என்ன செலவுங்க? நம்ம மேய்ப்பு தான் செலவு.
ஆ.
நான் அடர் தீவனம் போடல.
ஆ.
என் தோட்டத்துல விளையிறத கொண்டாந்து போடுதேன்.
ஆனா அடர் தீவனம் போடலைன்னா ஆடுகள் சரியா வளராது அப்படி இப்படின்னு சொல்றாங்க. எப்படி உங்களுக்கு எப்படி?
இந்த கிடா இந்த கிடா குட்டியை பாருங்க. நான் இப்ப உங்களுக்கு குடிச்சு காட்டணும்ல, அந்த கிடா குட்டியை பாருங்க.
ஆமா, அது நல்லா தான் இருக்கு.
அது நல்லா தான் இருக்குன்னா அடர் தீவனம் போட நல்லா தான் இருக்கு.
ஒ- ஒருவேளை எனக்காக நான் வீடியோ எடுக்கிறதுனால அப்படி சொல்றீங்களா?
இல்ல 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 நீங்க பாருங்க.
ம்.
இன்னும் இன்னொரு ரெண்டு குட்டியை கொண்டாந்து அந்த ரெண்டு குட்டி இப்பதான் வாங்கி அஞ்சு ஆறு மாசம் ஆகுது. அந்த ரெண்டு குட்டியை பாருங்க.
ம்.
அந்த ரெண்டு குட்டி இன்னைக்கு என்ன ரேட் இருக்குன்னு பாருங்க. இந்த குட்டியை பாருங்க,
ம்.
இந்த குட்டியை பாருங்க.
ம்.
வாங்கி ஆறு மாசம் ஆகுது.
ம்.
வரும்போது சென்னை வாங்க ஒரு மாசம் கழிச்சு இருந்து அஞ்சு மாசம் ஆகுது.
ம். ம்.
இந்த குட்டியை பாருங்க. இதே மாதிரி ரெண்டு கிடாய் இது கூட சேர்ந்த ரெண்டு கிடாய் இன்னைக்கு எப்படி வளர்ந்துட்டு பாருங்க.
ம்.
அடர் தீவனமே போடல.
சரி, மேய்ச்சலுக்கு விடுறீங்களா?
மேய்ச்சலுக்கு விடுதேன்.
எவ்வளோ நேரம் விடுறீங்க? விட்ரு.
மூணு மணி நேரம் தான் மேயுது.
ம்.
இந்த கிடா குட்டியை பாருங்க. இது ரெண்டு கிடா குட்டி.
ம்.
இது கூட இன்னொரு கிடா குட்டி கிடக்கு. இதோட ஹைட்டா தான் இருக்காது.
ம்.
அடர் தீவனமே போடல. பூரா பசுந்தீவனம் தான்.
பசுந்தீவனம் தான்.
ஆமா ஆமா.
சரி, மேய்ச்சலுக்குன்னு எதுவும் விடுறீங்களா? எவ்வளோ நேரம் விடுறீங்க?
மொத்தம் எங்க தோட்டத்து பக்கத்துல கொஞ்சம் காடு கிடக்குங்க.
எப்படி? சரி.
அடுத்து அந்த நெட்டிக்குள்ள பத்தி விட்டுருவோம். ஒரு ரெண்டு மணி நேரம் மேயும்.
ம்.
ரொம்பலாம் ரிஸ்க் எடுத்து எல்லாம் மேய்க்க மாட்டோம். ரெண்டு மணி நேரம் மேயும்.
ம்.
அதனால எங்களுக்கு மாடு இருக்கனால அதை ரொம்ப எடுத்து மேய்க்க முடியாது.
ம்.
ரெண்டு மணி நேரம் கொண்டு வந்து ரெண்டு மணி நேரம் மேயும். இப்போ ரெண்டு மணி நேரம் கொண்டு வந்து உள்ள கூட பண்ணையில கொண்டு வந்து அடைச்சிருவோம்.
ம்.
ஆமா, அவ்வளவுதான் மேய்ச்சல்.
அவ்வளோதான். ம்.
ரெண்டு மணி நேரம் இல்ல மூணு மணி நேரம் தான் உள்ள மேய்ச்சல். அதுக்கப்புறம் மேய்க்கவே மாட்டோம்.
ம்.
எவ்வளவு மழையில மழை பெஞ்சாலும் தான், வெயில் அடிச்சாலும் சரிதான், மேய்க்கவே மாட்டோம்.
ம். சரி.
மழை பெஞ்சாலும் கூட ரெண்டு கட்டு கொலையை கொண்டாந்து உள்ள கட்டினா அது பாட்டு தின்னுட்டு இருக்கோம் தின்னுக்கிட்டு இருக்கோம்.
தின்னுட்டுதான். சரி, இந்த ஆடுகளை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ அது வந்து சந்தையிலையோ நம்ம வியாபாரிகிட்டயோ வாங்கிட்டு வரச்சுல அது நிறைய ஆடுகள் கூட கிடக்கும்.
ஆ ஆ
நம்ம பண்ணைக்கு வந்ததுக்கப்புறம் எதுவும் ஒரு பிரத்யேகமாக மெடிசன் எதுவும் பார்க்குறீங்களா? மருந்துகள் எதுவும் கொடுக்குறீங்களா?
மெடிசன் வந்து இப்போ நான் சளி டானிக்கு அது மாதிரி பிடிச்சிருந்தா சளி பிடிச்சிருது, காய்ச்சல் இருந்ததுன்னா மெர்க்குரின் டானிக்கு கொடுப்பேங்க. ஒன்றரை மில் ஒன்றரை எம்எல் கொடுப்பேன்.
சரி, ரைட்டு.
குட்டியா இருந்தா ஒரு எம்எல் கொடுப்பேன். இப்போ ஆடா இருந்தா ஒன்றரை எம்எல்ல இருந்து ரெண்டு எம்எல் கொடுப்பேன்.
ம் ம்
அதை கொடுத்தாலே ஒரு ரெண்டு மூணு நாள்ல அந்த சளியெல்லாம் சரியாயிரும்.
ம் போதும். ம்
அப்போ கால் புண்ணுன்னா ஸ்ப்ரே வாங்கி நூத்தி அறுபது ரூபாய்க்கு ஸ்ப்ரே வாங்கி அடிப்பேன். நூத்தி பத்து ரூபாய்க்குள்ள கேட்க மாட்டேன், நூத்தி அறுபது ரூபாய்க்குள்ள வாங்கி அடிச்சா கேட்டுக்கு அது ரேஸா அடிச்சு விட்டுருவேன்.
சரி.
அவ்வளவுதான் மிச்சம். நான் டிராக்டர் வைத்தியமே பார்த்தது இல்லை.
அப்படியா?
அந்த மாதிரி ஊசி போட மாட்டேன்.
ஆடு வளர்ப்புல நோய் வந்தால் டக்கு டக்குன்னு போயிடும் அப்படிம்பாங்களே, நீங்கள் தைரியமாக சொல்லுதீங்களா? தாங்க.
நோயெல்லாம் வராதுங்க. அவ்வளவுலாம் நோய் இந்த மழை டைம்ல கொஞ்சம் வரும்.
ம்
வர்றது அவ்வளோ நம்ம கொஞ்சம் நனைய விடாம பார்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ரொம்ப வராது.
ஆ இந்த வெள்ளாடுகளோடு சேர்த்து செம்மறியும் வளர்க்குறீங்களே, என்ன காரணம்?
ஆமா. இல்லை, இந்த வட்டம் முதல் புதுசாக எப்படி இருக்கு, பா ஈல்டு எப்படி வருது அப்படிங்கிற, சேல்ஸ் எப்படி ஆகுது, ஈல்டு எப்படி வருது அப்படிங்கிறதுக்காண்டி மட்டும் தான் ஒரு ஏழு எண்ணம் வாங்கியிருக்கேன்.
ம் ஒரு டெஸ்ட் ட்ரையல் பார்க்குறீங்களோ?
ஒரு டெஸ்ட்டு.
ம்
அடுத்த ட்ரிப்பு வாங்கும்போது ஒரு ஐம்பது எண்ணமாக வாங்கணும்.
ம்
அடுத்த ட்ரிப்பு ஐம்பதோ நூறோ அந்த மாதிரி வாங்கணும். ஏன்னா அது உள்ள எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஐம்பதா மாற்றணும்.
ம் ம் சரி, இப்போ உங்களோட அனுபவத்தில் வெள்ளாடு பெஸ்ட்டாக இருக்கா, செம்மறி பெஸ்ட்டாக இருக்கா?
செம்பரியாடி தான் பெஸ்ட்டாக, வெள்ளாட்டோட செம்பரியாடு பெஸ்ட்டாக வர மாதிரி இருக்கு. வெள்ளாடும் பெஸ்ட்டாக இருக்கு, வெள்ளாட்டோட செம்பரியாடு பெஸ்ட்டாக வர மாதிரி இருக்கு.
ஆ பெஸ்ட்டாக வர்றதுன்னா எடையில் அதிகமாக வருது.
ஆமாம், இடம் அதிகமாக வருது.
ம் ம்
இது அது மாதம் ஆயிரம் ரூபாய் நிற்கி செம்பரியாடு.
ஓ
ஒரு எழுநூறுவாயில நம்ம எத்தேரம் என்ன செலவு பண்ணாலும் எழுநூறுவாய் நிற்கும். செலவு முந்நூறுரூவா செலவு பண்ணாலுமே, ஆள் சம்பளம் எல்லாம் செலவு பண்ணாலுமே எழுநூறுவா நிற்கும் செம்பரியில்.
ம் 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 ஆ அப்போ அதனால மாற்றலான்னு பார்க்கீங்க.
செம்பரியில் எழுநூறுவா நிற்கும். ஆமாம், அதனால இதுல இருந்து அதில் மாற்றலாமான்ற ஒரு எண்ணத்துல ஒரு ஏழுன்னு வாங்கியிருக்கேன். குட்டி அவ்வளோ அருமையாக வருது. வெயிட் அவ்வளோ அது அருமையாக இருக்குது.
நல்லா இருக்கு என்ன?
ஆமாம், மழை சீசன் வாங்கினேன், ஒரு நோய் வந்தது கிடையாது. ஒரு புண்ணோ சளியோ எதுவுமே வந்தது கிடையாது.
ம் ம் ஆ
எல்லாத்துக்கும் செம்பரிக்கு நோய் வருதுக்காங்க. இங்கே ஒன்றுமே வரவே இல்லை, வரவே இல்லை, ஒன்று கூட வரல.
ஆமாம், அப்படி தான் சொல்கிறாங்க. ஆ ஆ ஆடு பண்ணை தொழிலில் வந்து ஒன்றரை வருஷம் ஆயிட்டு, இந்த ஒன்றரை வருஷத்தில் இழப்புகள் அப்படின்னு ஏதாட்டு சந்திச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம். இழப்புகள்
அடேங்கப்பா, எவ்வளோ சே ஏன்டா இந்த தொழிலை பிடிச்சோம் அப்படின்ற மாதிரி ஏதாட்டும் ஒரு சலிப்பு வந்திருக்கா?
இல்லை, இழப்புகள் ஒரு குட்டி குட்டின்னு சேர்த்து கொஞ்சம் இழப்புகள் வந்தது.
இது என்ன காரணத்தினால வந்துச்சு? அதுலேருந்து எப்படி ரிலீஃப் ஆனீங்க?
அந்த மழை சீசன்ல வந்தது.
ம்
அந்த மழை சீசன்ல வந்தது கூட நம்மள தான் குட்டி அப்படியே இருந்தாலும் அதுல ஒரு பொட்டை குட்டி போட்டா அதுக்கு இழப்பே வந்தாலும் ஆடுக்கு ஆடு ஆயிருத.
ம்
ஒரு ஆடு இறந்துருச்சுன்னு வைங்களேன், அதுக்கு முன்னாடி ரெண்டு குட்டி போட்டிருக்கு, ரெண்டு குட்டியும் கிடா குட்டி ஒரு குட்டி பொட்டை குட்டி போட்டிருக்கு.
ம் சரி.
அந்த ஆடுக்கு ஈல்டு நம்ம அந்த பொட்டை குட்டியே நமக்கு ஆடாயிரும்.
ம் ஓ
இழப்புன்னு வந்ததுனாலே அது மொத்தமாகலாம் சாவாது. ஒரு நாலு அஞ்சு சாவத்தான் செய்யும்.
ம்
அது எல்லா பக்கம் இருக்குது தானே. அந்த மழை சீசன்ல வரத்தான் செய்யும். அந்த வட்டம் அதிகமான மழை. போன ட்ரிப்லாம் எனக்கு ஒத்த ஆடு கூட சாவல.
ம் ம்
போன ட்ரிப் நான் மழை சீசன்ல ஆடு வாங்கினேன், ஒத்த குட்டி கூட சாவல, அப்படியே இருந்தது.
ம் ம்
அந்த மூணு குட்டியில ஒரு குட்டி தான் அந்த இறப்பு. அந்த குட்டி குடிக்க விடாம தான் இறப்பு வந்துச்சு.
ம்
அதையும் பால் கொடுத்து பார்த்தேன், காப்பாத்தி பார்த்தேன், குடிக்க மாட்டேன். அது ஆட்டுல பால் குடிச்சதுனால குடிக்க மாட்டேங்குது.
ஆ அதனால் இப்போ அதிக அளவில் இழப்பு இல்லை உங்களுக்கு.
அந்த ஆடு போன வருஷம் இழப்பே கிடையாது.
ம் ஆடு வளர்ப்பில் இந்த மாதிரி வளர்த்தா கண்டிப்பாக லாபம் தான், இது சக்ஸஸான ஃபார்முலா அப்படின்னு ஏதாட்டும் உங்கள் அனுபவத்தில் கண்டுபிடிச்சிங்களா?
ஏன்னா ஆடுகள் வளர்த்தா அதாவது நம்மளுக்கு உடனே வருமானம் வரும்னா நம்மளுக்கு ஒரு கிடாய்களாக வளர்க்குறது தான் நல்ல ஆதாயம், கிடா குட்டிகளாக வாங்குறது தான் நல்ல ஆதாயம்.
ம் ம் ம்
இதை வந்து நம்ம படிப்படியாக பண்ணையை பெருக்கணும், அதிகமாக வந்து பெருக்கிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வாங்கினா நம்ம ஆடு வாங்கலாம்.
ம் ம் ம்
ஆடு வாங்கலாம். அதில் வருஷத்தில் நம்ம ரெண்டு நாலு ரெண்டு நாலு குட்டி அடைக்கும். ரெண்டு குட்டி தூர விடுங்க, ரெண்டு குட்டினாலும் ரெண்டு குட்டி நம்மளுக்கு எப்படினாலும் வருஷத்துக்கு நீங்கள் ஒரு ஆடு பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கினா அந்த பதினஞ்சாயிரத்துக்கு குட்டி நிற்கும்.
ம்
அது நம்ம லாபம் தான்.
ம் ஆடு வாங்கினா லாபம் தான்.
அதில் வந்து நம்ம வருஷத்துக்கு வருஷம் ஒரு ஆறு மாதம் அந்த மாதிரி தான் நம்ம இது பண்ண முடியும்.
ம் ம்
இது கிடா குட்டிங்கும் போது நம்ம மாதம் மாதம் ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்க நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டே வேணாலும் இருக்கலாம்.
இருக்கலாம். ம்
ஆட்டில் வந்து அப்படி சேல்ஸ் பண்ண முடியாது. ஒரு ஆறு மாதம் அந்த மாதிரி ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சுன்னா நம்ம எப்படினாலும் கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். இடையில இடையில இது பண்ணிக்கலாம்.
ம் ம்
இடையில இடையில ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு தகுந்த மாதிரி விற்றுக்கலாம்.
ம்
ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு நம்ம லாபம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
சரி, நான் புதுசாக இந்த மாதிரி ஆடு வளர்ப்பு தொழிலில் படித்தவங்கெல்லாம் நிறைய பேர் வராங்க. எல்லா பண்ணையிலையும் நான் அந்த இதை போய் கேட்குறேன். டக்குன்னு நம்மளும் ஆடு வளர்க்கலாம், படிச்சிருக்கோம், ஒரு இடத்துல போய் கை கட்டி வேலை பார்க்க வேண்டாம் அப்படின்னு உள்ளே வர்றவங்க எப்படி ஆரம்பிக்கலாம், எத்தனை குட்டிகள்ல இருந்து ஆரம்பிக்கலாம், என்னென்ன அனுபவம் இருக்கணும், எப்படி எப்படி மனநிலையோட உள்ளே வரணும்?
முதல்ல பசுந்தீவனத்தை வளர்க்கணும்னே, பசுந்தீவனம் போட்டுக்கணும் ஆட்டுக்கு.
சரி. ம் ம் ம்
முதல்ல பசுந்தீவனம் அகத்தி அகத்தி கொலை வேலி மசாலா அதெல்லாம் போட்டு வச்சுக்கணும்.
அதாவது நம்ம ஆடு வளர்க்குறதுக்கு தொடங்குறதுக்கு முன்னாடி.
முத முதல்ல ஆடு வாங்குறோம் அப்படின்னா அதுக்குள்ள போட்டு வச்சுக்கணும்.
ம் ம்
பசுந்தீவனம் கண்டிப்பாக தேவை.
ம்
அதுக்கப்புறம் நம்மளுக்கு காடு இருந்தாலும் விட்டு விட்டு மேய்க்கலாம், காட்டு இருந்தாலும் மேய்க்கலாம்.
ம்
நம்மளுக்கு அதில் ஆர்வங்கள் இருக்கணும்.
ம் ம்
அந்த ஆடுகள் வந்து நம்மள ஆர்வங்கள் இருக்கணும். தனி இந்த ஆடுகள் நீ போட்டுட்டு போய் ரெண்டு நாளைக்கு அங்கே போய் இருக்கோம், வெளியில் போகிற அங்கே மாதிரி இருக்கு இருக்கும் அப்படின்னா அது நம்பிக்கையான ஒரு ஆளை விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம போகணும்.
ம் ம் ம்
அந்த ஆடுகள்லாம் பெரிய வேலைலாம் கிடையாது. விடிய காலத்து ரெண்டு மணி நேரம், சாயந்தரம் ரெண்டு மணி நேரம், நீங்கள் உள்ளே போட்டாலும் அடைச்சிக்கலாம்.
ம் ம்
பெரிய காடு கட்டிலாம் மேய்க்கணும் கூட தேவையில்லை. இவங்கெல்லாம் சொல்லுதாங்க எல்லாரும் காட்டில் விட்டு மேய்க்கணுப்பா, வெளியில உள்ள சும்மா பெரிய ஒரு நாலு மர கப்பலில் ஒரு இது பண்ணி போட்டுட்டு வெளியே ஒரு செட்டு அடிச்சு போட்டு வெளியே அந்த அவத்திக்கரையை கட்டி போட்டு அது பாட்டு தின்னுட்டு இருக்கும்.
ம் அவ்வளோதான்.
சாயந்தரம் எடுத்து பண்ணைக்குள்ள விட்டுக்கலாம். அது என்ன செய்ய போது ஒண்ணுமே செய்யாது. அப்படிலாம் நோயெல்லாம் ஒண்ணுலாம் வராதுங்க. அப்படிலாம் சும்மான்ட்டு பழைய காலம் மாதிரி இந்த ஆட்டை கொண்டி மேய்ச்சோம் வச்சேன் எடுத்தோம்லாம் அதெல்லாம் ஒண்ணுமே வராது.
ஆ ஆ
இங்கே வச்சுக்கிட்டோம்
நீங்கள் சொல்கிறத பார்த்தா ரொம்ப சிம்பிளாக சொல்லுதியே ஆடு வளர்ப்பு.
ரொம்ப சிம்பிள்ண்ணே. எங்களுக்கெல்லாம் மாட்டை நான் மாடும் போட்டிருக்கேனே, மாடுலாம் லாபம் இல்லை.
ஆ
ஃபுல்லாவே நான் ஆட்டை தான் மாற்றணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆ
மாடுகள்லாம் லாபம் கிடையாது. மாடு வந்து நம்ம பால் கறந்து நம்ம விற்றா மட்டும்தான் லாபம்.
ஆடு எண்ணிக்கை கம்மியாக இருக்குது. செட்டை பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு ஆடு வளர்க்குற அளவுக்கு செட்டு போட்டிருக்கீங்க. இது என்ன திட்டத்தில் போட்டிருக்கீங்க, எப்படி?
ஏன்னா நான் ஃபுல்லாவே ஆட்டை பெருக்கணும் அப்படிங்கிறதுல இப்போ இது பண்ணி போட்டிருக்கேன்.
சரி.
ஆமாம், அது எல்லாமே இரநூறு ஆடு வளர்க்குற மாதிரி தான் போட்டிருக்கேன். மேலேயும் பாருங்க பீம் போட்டு வச்சிருக்கேன். இன்னும் அடுத்தால மேலேயும் இதுலேயே ஃபுல்லாக பில்டிங் போட்டு மேலே ஃபுல்லாகவே செம்பளியும் குட்டி நானூறு குட்டி வாங்கி கொடுத்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ
கீழே இரநூறு குட்டி மேலே இரநூறு குட்டி வாங்கி கொடுத்த மாதிரி தான் போட்டிருக்கேன்.
ஆ பயங்கரமான திட்டத்தில் தான்.
பயங்கரமான திட்டத்தில் தான் இதில் போட்டிருக்கேன்.
ஆ
வேற நான் எதையுமே சிந்திக்கல.
ஆ
வேற எந்த தொழிலையுமே நினைச்சிங்க இது மட்டும் தான் எனக்கு போதும் அப்படிங்கக்கூடிய அளவில் இதை போட்டிருக்கேன்.
சரி சரி. ஆ.
இது போதும் எனக்கு போதும், என் காலத்துக்கு இது போதும்.
ம்
அவங்களுமே என்ன சொன்னா, ஏடா வேலைக்கு கூட போனா எல்லாருமே ஒன்னே இருந்து பார்த்துக்கலாம்டா, அவ்வளோ வருமானங்கள் இருக்கு, போய் ஏன் போய் அடுத்த ஆள்கிட்ட போய் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன்.
ம் ம்
நம்மள மாதிரி அவங்களும் ஆர்வமாக இருந்தால் மட்டும்தான் அந்த தொழிலை உள்ள இறக்கணும்.
ஆர்வமாக இருக்கும். ம் ம்.
ஆர்வம் இல்லாமல் கொண்டாந்து உள்ளே கொண்டாந்து விட்டுக்கிட்டு அப்புறம் நாளைக்கு அவன் நஷ்டத்தில் போயிடும்.
எவ்வளோ ஆடுகள் இருந்தால் ஒரு ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணுற அளவுக்கு, இந்த ஆடுகளை மட்டும் வச்சு நான் ஃபேமிலியை ரன் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ ஆடுகள் இருந்தால் போதுமானது?
இருபது ஆடு இருந்தால் போதும்ண்ணே வெள்ளாடு.
இருபதா? ரொம்ப இல்லை கம்மியாக சொல்கிறீங்க.
ஆமாம், வெள்ளாடு இருபது ஆடு போதும். அவன் குடும்பத்தை ரன் பண்ணி பண்ணால் இருபது ஆடு போதும். நம்ம அதுலேருந்து பிரிக்கலாமா? இருபது ஆடு தான் நாற்பது குட்டி போடுமே.
இருபது ஆடு நாற்பது குட்டி போடுன்னா எல்லா ஆடும் ஒன்று போல் போடாதுல்ல?
இருபது ஆடு எண்பது குட்டி. எங்கள் இதில் ஃபுல்லாகவே ரெண்டு ஆடு போடுது. மொத்தத்தில் ஒரு இருபது ஆடு போட்டுனா மொத்தத்தில் ஒரு ரெண்டு ஆடு இல்லை மூணு ஆடு தான் கம்மியாக இருக்கும்.
குட்டி போடாது.
அப்படியுமே இருபது இது நாற்பது ரெண்டு ட்ரிப்பு எண்ணிடுமே நம்மளுக்கு. நாற்பது நாற்பது எண்பது குட்டி போட்டுருவோம்.
ம் ம்
நாற்பது குட்டி இழப்பு இதில் விடுங்க, இந்த நாற்பது குட்டி மட்டும் நம்மளுக்கு வருது விடுங்க.
ம் ம் ஒரு ஈத்து மட்டும் கணக்கு சொல்லுங்களேன்.
ஒரு ஈத்தை மட்டும் கணக்கு வச்சுக்கிடுவோம்.
ரெண்டு ஈத்து போடும், ஒரு ஈத்து மட்டும்.
ஒரு ஒரு ஈத்து இந்த மழை சீசனில் கொஞ்சம் எப்படியும் அடிபடத்தான் செய்யும்.
சரி.
அந்த மழை சீசன் வரும்போது கொஞ்சம் அடிபடும். ஒரு ஈத்தை மட்டும் நம்ம வச்சுக்கிடுவோம்.
ம்.
அது ஒரு ஈத்து இதே போதுமே, நாற்பது குட்டி போதுமே.
நாற்பது குட்டி எப்படி?
ஒரு குட்டி ஏழாயிரத்துக்கு விற்றாலும் என்னாச்சு, நான் மூயில இருபத்தி நாலு இருபத்தெட்டு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இருக்கு.
ம்.
இது போதாதா?
ஆறு மா எத்தனை மாதத்துக்கு இது?
ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு இருக்கு.
நாற்பது குட்டியை நம்ம காப்பாற்றினாலும், ஒரு ஈத்து கணக்கு பண்ணி நம்ம காப்பாற்றினாலும் நாற்பது குட்டி இருபத்தெட்டு, ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா இருக்குது.
ஆமா, இப்ப ஏழாயிரத்துக்கு கொடுக்க போறோம், நம்ம பாஞ்சாயிரத்துக்கு விற்போம். நல்லா வளர்த்தாலும் நம்ம கூட்டம் அதாவது நல்லா ஆர்வமா வளர்த்து இல்லை கொலை கொப்பெல்லாம் வெட்டி போட்டோம்னு வைங்களேன், பாஞ்சாயிரத்துக்கு வித்துரும்.
ம் ம். அப்போது நீங்கள் சொ இருபது ஆடு இருந்தால் அப்போ வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம்.
கிடா குட்டியா இருந்தா பாஞ்சாயிரத்துக்கு வித்துரும். நான் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கம்மியா சொல்லியிருக்கேன், இதோட கூடுதல் வரும்.
ஆ.
எல்லாம் நல்லா வந்து பார்த்து ஐம்பது ஆடு தான் போதும் ஈஸியா.
அப்போ ஐம்பது ஆடு இருந்தால் போதுமா?
ஐம்பது ஆடு வேண்டாம், இருபது ஆடே போதும். ஐம்பது ஆடுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய மாதிரி நம்ம இது பண்ணணும்.
ம் ம்
ஐம்பது ஆடு இருந்தாலும் திட்டு நாலு லட்சம் அஞ்சு லட்சம். ஆனால் ஆடை வாங்கி கொஞ்சம் பராமரிக்காம போட்டிருந்தோம்னா ஆடு வளர்த்தி அப்படியே தான் இருக்குங்க.
ம் ம்
அதுக்காண்டி நம்ம குட்டி வாங்கி விட்டோம், நம்ம ஆடுனா மேய்ச்சலுக்கு மட்டும் போயிட்டு வந்தோம், நைட்டில் கொலை கொப்பெல்லாம் கெட்டாமல் இருந்தாலாம் ஆகாது.
ம் ம்
எப்படி போனாலும் அகத்திக்கெல்லாம் கண்டிப்பாக போடணும் ஆட்டுக்கு.
போட்டால் நல்லாயிருக்கும்.
நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக. நீங்கள் அடர் தீவனமே வைக்கிட்டாலும் சரிதான், அகத்திக்குலை ஒவ்வொரு கெட்டு சாயந்தரம் எப்படியா கட்டிட்டீங்கன்னு வைங்களேன், அகத்திக்குள்ளையோ வேலி மசாலா கட்டிட்டீங்களேன், நல்லா வளர்ச்சி நல்லா ஈல்டு இருக்கு.
ம் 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 ம்.
ஆடு அழகாக வளர்க்கலாம்.
இப்போ விற்பனை வந்து எப்படிண்ணா பண்ணுறீங்க?
இப்போ நான்
நிறைய பண்ணையாளர்கள் வந்து வளர்த்துட்டு எப்படி விற்கன்னு தெரியலையே, யாராட்டும் ஆள் இருந்தால் சொல்லுங்களேன், நல்ல விலைக்கு போகுமா, இது என்ன விலைக்கு போகும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க.
அந்த விற்பனை வந்து பண்டிகை நேரம் அதிகமாக போதும். இந்த இப்போம்லாம் எனக்கு கிடாய் கேட்டுட்டு இருக்காங்க, என்னால் தான் கொடுக்க முடியல.
ம் ம்
அன்னைக்கு கூட ஒரு ஆள் கேட்டாங்க, இருக்கிற பெரிய கிடாயை கேட்காங்க, நான் ஆட்டுக்கு போட்டிருக்கேன்.
ம். இல்லை எப்படி மதிப்பீடு போட்டு விற்கிறீங்க? இப்போ ஒரு குட்டியை வாங்குகிறோம், ஒரு ஆறு மாதம் வளர்த்துடுறோம், அதுக்கு உண்டான செலவை கழிக்கணும், அது என்ன எடை இருக்குது, எவ்வளவுக்கு போகும் அப்படிங்கிற கால்குலேஷன் எப்படி பண்ணுறீங்க?
நான் செலவே பண்ணலையே, ரொம்ப செலவே இல்லை எனக்கு.
ம்.
அதில் ரொம்ப செலவே இல்லை.
ஆனால் நீங்கள் சொல்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
ஆ
இவ்வளோ நாற்பத்தஞ்சு ஐம்பது ஆடு வச்சுருக்கிறீங்க, இதில் செலவே எனக்கு கிடையாது, ஜீரோ அப்படின்னு சொன்னால் நான் எப்படி நம்புறதுன்னு எனக்கு தெரில.
ம் எனக்கு ஒரு ஆள் வேலைக்கு மட்டும் தான் விட்டுருக்கேங்க.
ம்
அந்த ஒரு ஆளுக்குமே மாடு ஃபுல் வேலை இருக்குது. இதில் ஒரு காவாசி வேலை தான் இருக்குது, மாடு முக்கால்வாசி வேலை இருக்குது.
ம்
கால்வாசி மேலே தான் இதில் போட்டிருக்கோம்.
ம்
இந்த மால் சம்பளத்துக்கு மாடுக்கு உள்ள ரூபா வந்துடும்.
ம்
பால் சம்பளம் மாட்டுக்கு அந்த அவங்க அவங்களுக்கு உள்ள இது வந்துடும்.
ம்
இது எங்களுக்கு மிச்சத்தில் தான் இருக்குது.
ம்
புண்ணாக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கிலோ இது குச்சி புண்ணாக்கு போடுவேன்.
ம் ம்
ஒன்று ஒன்றரை கிலோ குச்சி புண்ணாக்கு போடுவேன்.
ம்
எழுநூத்தம்பது எழுநூறு ஒன்றரை கிலோ போடுவேன். ஒன்றரை கிலோ ஒரு ரெண்டு கிலோ தவிடு.
ம்
இதான் எனக்கு அடர் தீவனமும் மாட்டுக்கு கொடுக்கேன். அது தண்ணி காட்டம் தண்ணியில் தண்ணிக்கு மட்டும் கலந்து வச்சிருவேன்.
தண்ணி தண்ணியில் கலந்து வச்சுருவீங்க. ம் ம்
வேறு எதுவுமே எனக்கு அடர் தீவனம் கிடையாது. வேறு அரிசியோ எதுவும் பருத்திக்கட்டையோ சோளமோ எதுவுமே போடலை.
ம் ம் ம்
ஆனால் கிடா குட்டியாக போட்டால் அழகாக வளரும்.
நேர்களே, ஆடு வளர்ப்பு சம்பந்தமான அனைத்து கேள்விகளும் கேட்டாச்சு. அண்ணன் வந்து ஆடு வளர்ப்பை ரொம்ப ரொம்ப சிம்பிள் ஆக்கிட்டாங்க. ஆடுகளை வாங்குங்க, கண்ணுங்கருத்துமா பார்த்தா லாபம் அப்படின்னு எளிமையாக முடிச்சிட்டாங்க. அது ஆடுகள் வாங்கினா நல்லபடியாக பார்த்தாலே ஓரளவு லாபத்தை சம்பாதிச்சிடலாம் அப்படிங்காங்க. ஒரு முன் யோசனையோடு அந்த ஷெட்டெல்லாம் போட்டுக்கிறாங்க. பிற்காலத்தில் பெரிய லெவலில் அந்த ஆட்டு பண்ணையை உருவாக்கணும் அப்படின்ட்டு. அண்ணனை சந்திச்சதில் ரொம்ப நன்றி. அண்ணா, உங்கள் நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் நம்ம கேட்ட கேள்விக்கு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி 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 நன்றி.
நன்றி.